சட்டமாக இருந்தாலும் இந்திய முஸ்லிம் சமூகத்திற்கு நேராக இருக்கிறது ஒரு சமூகத்தை அழித்தொழிப்பிலே புதிதாக வைத்து தாய் நகர்த்துகிற பாரதிய ஜனதாவின் நடவடிக்கை சங்க் பரிவாரஸ் கும்பலுக்கு

அதிகாரத்தை பறித்து தன்னகத்தில் எடுத்துக் கொள்ள வேண்டும் மாநில அரசுகள் என்கிற முயற்சியிலும் தமிழ்நாடு வழிகாட்டியாக நிற்கிறது அதற்கு வழிகாட்டியாக இந்த சட்ட திருத்த மசோதாவை திரும்பப் பெற வேண்டும் என்று முதலமைச்சர் கொண்டு வந்த மாண்புகு உறுப்பினர் வேல்முருகன் மாண்புகு பேரவை தலைவர் அவர்களே ஒன்றியரசால் அரசால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இந்த வகுப்பு வாரி எதற்கான திருத்த மசோதா என்பது இந்தியாவின் பன்முகத்தன்மைக்கும் இந்தியாவின் ஒற்றுமைக்கும் மொழிவழி சிறுபான்மை மக்களில் இருந்து மத சிறுபான்மை மக்கள் வரை அனைவருடைய சுதந்திரத்தை பறிக்கக்கூடிய ஒரு மோசமான சட்ட மசோதா இது இந்திய அரசியலமைப்பு சட்டம் சிறுபான்மை மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற உறுப்பு இருபத்தி ஆறுக்கு எதிரான ஒரு சட்டம் ஆக எந்த சூழலிலும் இந்த சட்டத்தை ஒன்றிய அரசு நிறைவேற்றக்கூடாது என்கிற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் மாண்பு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிற்கே வழிகாட்டியாக நடைபெறுகின்ற இந்த சட்டமன்ற கூட்டத் தொடரில் இதை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும் என்று கொண்டு வந்திருக்கிற இந்த அரசினர் தீர்மானத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக நான் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன் அதே நேரத்தில் ஒன்றிய அரசு தொடர்ச்சியாக இஸ்லாமியர் மக்களுக்கு எதிராக பாபர் மசூதியில் கை வைத்தது சிஏ என்ஆர்சி என்பிஆரில் வைத்தது பொது சிவில் சட்டங்களை கொண்டு வந்தது அதுபோன்று வகுப்போரிய திருத்த சட்டத்தை தற்போது கொண்டு வந்திருக்கிறது ஒன்றிய அரசு ஒற்றுமையாக இருக்கிற இந்த ஒன்றியத்தை பல்வேறு தேசிய இனங்களை உள்ளடக்கிய மாநிலங்களின் கூட்டாட்சி தத்துவத்தை உடைத்தறிவதற்கான பணிகளை செய்து கொண்டிருக்கிறது காஷ்மீரை இரண்டாக பிரித்தது இன்றைக்கு அரசியல் கட்சிகளை இரண்டாக பிரிப்பது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற அரசுகளை இரண்டாக பிரிப்பது என்பதையில் தொடங்கி இன்றைக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் இஸ்லாமிய மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற உரிமையை பறிக்கக்கூடிய மோசமான சட்ட திருத்த மசோதாவாக இது தமிழ்ச் சமூகம் பார்க்கிறது அந்த வகையில் இது ஏற்கனவே முத்துவள்ளி என்கிற அடிப்படையில் இஸ்லாமிய பெரியவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற உரிமையை பறுக்கின்ற ஒரு சட்டமாக இது இருப்பதோடு மட்டுமல்லாமல் இஸ்லாமிய மக்களிடத்திலேயே போரா ஆகானி என்கிற இரு பிரிவு மக்களையும் பிரித்து அவர்களுக்கென்று தனித்தனி வகுப்பு வாரியங்களை உருவாக்கி இந்திய முழுவதும் ஒற்றுமையாக இருக்கிற இஸ்லாமிய சமூகத்திலே ஒரு குழப்பத்தை உருவாக்கி அதன் ஊடாக அரசியல் ஆதாரத்தை தேடிக்கொள்கின்ற ஒரு பிளவுவாத அரசியலை செய்கின்ற ஒரு சட்ட மசோதா என்பதை நான் இந்த வகைக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் அதே போன்று பேரவைத் தலைவர் அவர்களே இந்த சட்ட மசோதாவில் முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டது போல புதிதாக இரண்டு அதாவது மாற்று மதத்தினரை உள்ளே கொண்டு வருவது அதுபோன்று இந்த பத்தாண்டு பன்னிரண்டு ஆண்டுகள் இந்த நிலத்தை வைத்திருந்தால் அவர்களுக்கு பட்டா மாற்றி தர செய்வது அது உள்ளிட்ட நாற்பத்தி நாலு திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறது இந்த நாற்பத்தி நாலு திருத்தங்கள் என்பது இந்திய நாட்டில் வாழ்கின்ற சுதந்திர இந்தியாவின் விடுதலைக்கு தன்னுயிர் தந்திட்ட இந்த தேசத்தின் பீராக்களாக இருந்த காந்திக்கு நகராக போர்க்களத்தில் மாண்டு போன அந்த மாவீரர்களை வேலூர் சிப்பாய் கழக்கத்தில் தொடங்கி இன்றைக்கு டெல்லியில் இருக்கிற கோட்டை சுவர்களை இடம்பெற்றிருக்கிற வரையில் அந்த மாநில இருக்கிற இந்திய சுதந்திரத்தின் போராளிகள் வரையிலும் எல்லா இடங்களிலும் நீக்கமர எனது இஸ்லாமிய உறவுகளை பார்க்கின்ற ஒரு அநியாயமான அக்கரமான மோசமான ஒரு சட்ட மசோதா இந்த சட்டம் என்பதை நான் இந்த பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன் இது ஒருபோதும் இந்தியாவின் பன்முகத்தன்மையை காப்பதற்கும் இந்தியாவின் இறையாண்மையை காப்பதற்கும் இந்திய நாடு ஒற்றுமையாக விளங்குவதற்கும் இது ஏற்புடைய சட்டமாக இது அமையாது இந்தியாவை ஒரு சக்தியாக மாற்றம் எத்தனை முறை ஒரு சமூகத்தை ஒரு சிறுபான்மை மொழி சமூகத்தினரையும் அல்லது மத சமூகத்தினையும் அடக்க நினைத்தால் ஒடுக்க நினைத்தால் அவர்கள் திமிரி எழுவார்கள் தொடர்ச்சியாக இவர்கள் கொண்டு வருகின்ற சட்டங்களாக இருந்தாலும் பொது சட்டமாக இருந்தாலும் இந்திய முஸ்லிம் சமூகத்திற்கு நேரெதிராக இருக்கிறது ஒரு சமூகத்தை அழித்தொழிப்பதே குறிதாக வைத்து தாய் நகர்த்துகிற பாரதிய ஜனதாவின் நடவடிக்கை சங் கும்பலுக்கு இன்றைக்கு நேரடியாக துணை போகிற நடவடிக்கை இதை ஒருபோதும் இந்த அவை ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்கிற நல்லெண்ணத்தின் அடிப்படையில் மாண்பு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த மசோதாவை ஆரம்ப நிலையிலே எதிர்க்கிற சூழலில் அதை கைவிட வேண்டும் என்கிற ஒரு முன்முயற்சி எடுத்திருக்கிறீர்கள் இந்தியாவிற்கே சமூக

இது நான் எதிர்ப்பை பதிவு செய்து முதலமைச்சர் என்ன தீர்மானத்தை வரவேற்ற வருகிறேன் வாய்ப்புக்கு நன்றி